ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, அதை கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பாழடைஞ்ச வீடு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இது என்ன இந்த இந்த பூச்சி பேர் எனக்கு தெரியல, என்ன பூச்சின்னு தெரியல. இது வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து அப்படியே பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படியே ஸ்ப்ரெட்டாகி எங்கள் வீட்டுக்கும் வருது, நிறைய வருது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பூச்சிக்கிட்ட வீட்டுக்கு வந்துடுது. மேலே வீட்டுக்கு மேலேயும் அந்த தளம் இருக்கு இல்லைங்களா, வீட்டு தளம், அதுக்கு மேலேயும் அந்த பூச்சி இருக்குது, கீழேயும் இருக்குது. சம்டைம் வந்து குழந்தை பக்கத்துலயும் இருக்குது. நம்ம வீட்டில் குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிறதுனால இந்த பூச்சி வர்றது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது என்னன்னு தெரியுமா? இதுக்கு ஏதாவது மருந்து இருக்குங்களா? இது என்ன பண்ணணும்? இது எப்படி அழிக்கிறது? இது இது எப் தினமும் இந்த மாதிரி ஒரு பத்து பூச்சிக்கிட்ட வந்துடுது. என்ன பண்ணுறதுனும் தெரியல. அதனால தான் இந்த நான் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் இதுக்கு ஏதாவது ஒரு மெடிசன் அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா வீட்டில் குழந்தை வச்சுருக்கிறதுனால ரொம்ப பயந்து பயந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. இதை சாகடிக்கவும் மனசு வர மாட்டேங்குது. அதனால் நாங்கள் வெளியே தான் போட்டு வரோம். அங்கேருந்து மறுபடியும் மறுபடியும் வருதான்னு தெரியல. இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்களுக்கு தெரி இதுக்கு இதுக்கான சொல்யூஷனை தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சொல்லுங்கள். Thank you.